மச்சா, மனசு இருக்கு பாரு, மனசு குழந்த மாதிரி. அதுக்கு ஒண்ணுமே புரியாது, ஒண்ணுமே தெரியாது. இப்போ திருவிழாவில் ஒரு பொம்மை பார்த்த உடனே, ஒரு பலூனை பார்த்த உடனே அதுவா விரும்பிடும், அது வேணும், அழுகும், அடம் பிடிக்கும். ஆனா பெற்றவங்களுக்கு தெரியும், சத்தியமா சீக்கிரம் உடஞ்சு போயிடும், ஒன்றும் இல்லாம போயிடும். குழந்தை சந்தோஷத்துக்காக வாங்கி கொடுப்பாங்க. அதே மாதிரி அது கொஞ்ச நேரத்துல உடஞ்சிரும். அந்த பலூன் வாங்குறதுக்கு எவ்வளவு நேரம் அழுதுச்சோ, அது உடையும் போது அது அதே மாதிரி கொஞ்ச நேரம் அழுகும், அவ்வளவுதான். இப்போ நம்மளை யாரும் காயப்படுத்துறது இல்லை, நோகடிக்கிறது இல்லை. நம்மளா ஒன்றை விரும்பிட்டு கிடைக்கலையே, பொய்யா போச்சே, ஏமாந்துட்டுமேன்னு ஃபீல் பண்ணிட்டு நம்ம ஏன் விரும்புறோங்க? அதுதான் நம்மளுடைய விருப்பம் தான் நம்மளை காயப்படுத்துது, நம்மளை அழ வைக்குது, நம்மளை நோகடிக்குது. மனசுதான் குழந்தை மாதிரி. இந்த கட்சியத்தான் விரும்பணும் நீ பிறக்கல, இந்த சாமித்தை வணங்கணும் நீ வணங்கல, இவளைத்தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவதாரம் எடுத்து வரல, எல்லாம் பொய். அந்த நேரத்துல நம்ம வாயில நம்மளை அறியாம சொல்ற வார்த்தை. அதனால யோசனை பண்ணி பார்த்தா எல்லாம் ஒரு மாய வலை.